அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேர் அன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியொழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும் நம்மவர்கள் மீதும் அல்லாஹுனுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறையட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என் உரையை துவங்குகின்றேன். அன்புமிக்க ஜிடிஎம் நேயர்களே, ரமதான் மாதத்தினுடைய நோன்பு காலங்களில் ஒவ்வொரு நாளும் உங்களது இல்லத்திற்கு வந்து உங்களோடு திருமறை அல் குர்ஆனை பற்றிய சில விளக்கங்களை பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு நாம் சூரா ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்தினுடைய சில விளக்கங்களை நாம் இன்றைக்கு கேட்கவிருக்கின்றோம். சூரா ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த சூரா பெரும்பாலும் மதீனாவில் இறக்கி அருளப்பட்ட ஒரு சூரா அத்தியாயமாக இருக்கின்றது. இதனுடைய முக்கியமான மைய செய்தி என்னவென்றால், இந்த உலகத்தில் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் ஒருவன் மட்டுமே வணக்கத்திற்குரியவன் என்பதை மிக உறுதியாக அந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சொல்லிவிட்டு தான் அதை துவங்குகின்றான். அதற்கு அடுத்ததாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு முன்னால் வந்த அனைத்து தீர்க்க தரிசிகளும் அல்லாஹ் அந்த ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன் என்ற அந்த ஏகத்துவத்தின் ஒரே ஒரு முக்கியமான செய்தியோடு தான் அவர்கள் அல்லாஹுவால் அனுப்பப்பட்டார்கள் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இன்னும் குறிப்பாக இந்த அத்தியாயத்தின் விளக்கத்தை சொல்வதென்றால், குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து இந்த உலக மக்களுக்கு இறுதி வெளிப்பாடாக வந்தது, முஸ்லிம்களுக்கு வழிகாட்டியாக வந்தது என்பதையும் இதிலிருந்து நாம் இந்த அத்தியாயத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த அத்தியாயத்தில் முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமான சில அறிவுரைகளை அவன் வழங்குகின்றான். சில முக்கியமான பிரார்த்தனைகளையும் அவன் கற்றுத்தருகின்றான். பொதுவாக குர்ஆனிலிருந்து பல பிரார்த்தனைகளை நாம் பார்த்தோம் என்றால் அது நபிமார்கள் கற்றுத்தந்த பிரார்த்தனையாகவும் நபிமார்கள் அல்லாஹ்விடம் கேட்ட பிரார்த்தனையாகவும் தான் இருக்கும். ஆனால் இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனையே தனக்கு தனது நபிக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய சில துஆக்கள், பிரார்த்தனைகள் இங்கே இருக்கின்றன இந்த அத்தியாயத்தில். மேலும் முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் ஒற்றுமையாக ஒரே சமூகமாக ஒன்றுபட்டு வாழ்ந்து ஒருவருக்கொருவர் ஆதரவளித்து நன்மையை ஏவி தீமையை பர தடுத்து இந்த உலகம் நேர்மையா நேர்வழியில் இயங்குவதற்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதையும் இந்த அத்தியாயம் வலியுறுத்துகின்றது. மேலும் ஜிஹாத் என்பது உடலோடு சேர்ந்த உயிரை மாய்க்கும் போராட்டம் அல்ல. அது உண்மையில் தனிப்பட்ட தன்னுடைய நஃப்ஸை எதிர்த்து போராடி தன்னுடைய ஆசைகளை அடக்கி தன்னுடைய குறைபாடுகளுக்கு எதிராக பாடுவது பாடுபடுவதும், இந்த உலகத்தில் எங்கெல்லாம் கேடு நடக்கின்றதோ அவைகளுக்கு எதிராக எதிர்த்து போராடுவதும் நீதியை நிலைநாட்டுவதும் கூட தான் உண்மையான ஜிஹாத் என்பதையும் நாம் இந்த அத்தியாயத்தின் வசனங்களை படிப்பதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். முஸ்லிம்கள் நேர்மை, ஒழுக்கம், நீதி, கருணை உள்ளிட்ட முக்கியமான உயர்தர நெறிகளை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் நம்மை ஊக்குவிக்கின்றான்.
நன்மையை ஏவ வேண்டும், தீமைகளை தடுக்க வேண்டும். எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள், நேர்மறையான செயல்கள் நடக்கின்றதோ அவைகளுக்கு நம்மால் இயன்ற ஆதரவுகளை தர வேண்டும். பொருளாதார வசதி பெற்றவர்கள் தனது பொருளாதாரத்தை அதற்காக வழங்க வேண்டும். உடல் ஆரோக்கியமுள்ளவர்கள் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை அதற்காக பயன்படுத்த வேண்டும். நேரம் உள்ளவர்கள் நேரத்தை பயன்படுத்த வேண்டும். அறிவுள்ளவர்கள் தனது அறிவை பயன்படுத்த வேண்டும். பெரும்பாலும் இந்த அத்தியாயத்தினுடைய வசனங்களை ஆராய்ந்த அறிஞர்கள் கூறுகின்றார்கள், உஹது போரின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளையை பின்பற்றாமல் போனதின் காரணமாக ஏற்பட்ட ஒரு சிறிய இழப்பை ஈடுகட்டும் விதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்தில் பல அறிவுரைகளை மக்களுக்கு வழங்குகின்றான். அவர்கள் செய்த தவறுகளை பற்றியும் கட்டளைகளை பின்பற்றாமல் இருந்த இருந்த காரணத்தினால் ஏற்பட்ட இழப்புகளையும், உண்மையாக நபியுடைய கட்டளையை பின்பற்றுவதனால் ஏற்படக்கூடிய சாதகங்களையும், கடினமான சூழ்நிலையிலும் மிக உறுதியாக இருப்பதனுடைய முக்கியத்துவத்தையும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் வலியுறுத்துகின்றான். மேலும் அல்லாஹ் மிக மன்னிப்பு உள்ளவனாகவும் கருணை நிறைந்தவனாகவும் இருப்பதினால் அவனிடம் முஸ்லிம்கள் தங்களது குறைபாடுகளை, தனது பாவங்களை அவனிடத்தில் ஒப்படைத்து மன்னிப்பு கேட்க வேண்டும். சூரா ஆல இம்ரான் எதற்காக இறக்கப்பட்டது? ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவை அல்லாஹ் முதன் முதலில் அதன் அத்தியாயத்தின் தலைப்பில் வைத்த வசனத்திலிருந்தே அது எதற்காக இறக்கினான் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹ் அவன் ஒருவனை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. அவன் நிலையானவன், நித்தியமானவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன் என்பதை அந்த அத்தியாயத்தில் சொல்லிவிட்டுத்தான் முழு அத்தியாயம் துவங்குகின்றது. இருநூறு வசனங்களை கொண்ட அத்தியாயத்தில் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில துஆக்களை கற்றுத் தருகின்றான். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு நேர்வழி காட்டியவன், எங்களை இதயங்களை அதிலிருந்து நீ சருகி விடுமாறு மாறிவிடுமாறு நீங்கள் செய்துவிடாதே.
உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு நீ அருட்கொடைகளை வாரி வாரி வழங்குவாயாக. ஏனென்றால் நிச்சயமாக நீ மிக பெரும் கொடையாளியாக இருக்கின்றாய் என்றெல்லாம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். மிக அருமையான ஒரு பிரார்த்தனை. மேலும் ரப்பனா இன்னனா ரப்பனா இன்னக்க ஜாமிஉன் நாசி லியௌமின் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுஹ்லிஃபுல் மிஆத். எங்கள் இறைவா அல்லாஹுவே, ரப்பே, நிச்சயமாக நீ மனிதர்களை ஒரு நாளுக்காக ஒன்று சேர்ப்பதற்காக நீ இருக்கின்றாய். கியாமத்து என்று சொல்லக்கூடிய மறுமை நாளில் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் உலக மக்கள் அனைவரையும் நீ ஒன்று சேர்ப்பாய். நீ நிச்சயமாக வாக்குறுதியை மாற மாட்டாய். அப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான், ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அஸாபன்னார். இறைவா, யா அல்லாஹ், எங்களுடைய இறைவா, நிச்சயமாக நாங்கள் உண்மையே நம்பிக்கை கொண்டோம், உன்னையே ஈமான் கொண்டிருக்கின்றோம். இன்னும் எங்களது பாவங்களை நீ மன்னித்தல் புரிவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த இன்னும் இரண்டு அருமையான துஆக்களும் அதில் இருக்கின்றன. அல்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கில் கைரு இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். தூலிஜுல் லைல ஃபின் நஹாரி வ தூலிஜுன் நஹார ஃபில் லைலி வ துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ துஹ்ரிஜுல் மையித்த மினல் ஹய்யி வ தர்சுகு மன் தஷா பிகைரி ஹிசாப். லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ இன் துப்து மா ஃபீ அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லாஹ் வ யக்ஃபிரு லிமன் யஷா வ யுஅதிபு மன் யஷா வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். மிக அற்புதமான ஒரு துஆ. இவைகளெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய விளக்கங்களெல்லாம் எதற்காக இங்கே கொண்டு வந்து உங்களுக்கு தருகின்றோம்? இப்படிப்பட்ட அருமையான துஆக்கள் எல்லாம், வசனங்கள் எல்லாம் அதில் இருக்கின்றது. அவைகளெல்லாம் வாழ்க்கையில் எடுத்து எந்நேரமும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுடைய படைப்பை பற்றி சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். அதை பற்றியும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடுகின்றான். நபியை பார்த்து இந்த துஆவை ஓதுமாறு அல்லாஹ் சொல்கின்றான். நபியே, நீர் சொல்லும், அல்லாஹுவே, ஆட்சி அதிகாரம் அனைத்துக்கும் அதிபதியே, நீ நாடுகின்றவர்களுக்கு ஆட்சியை தருகின்றாய், நீ நாடுகின்றவர்களிடமிருந்து ஆட்சியை பறித்து விடுகின்றாய், நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகின்றாய், நீ நாடியவர்களை கேவலப்படுத்துகின்றாய், இழிவுபடுத்துகின்றாய்.
அனைத்து நன்மைகளும் உன்னுடைய பக்கமே இருக்கின்றன. ஒவ்வொன்றின் மீதும் நீ ஆற்றல் உள்ளவனாக இருக்கின்றாய் ரஹ்மானே. நீயே இரவை பகலில் புகுத்துகின்றாய், பகலை இரவிற்கு புகுத்துகின்றாய். உயிரற்றவைகளிலிருந்து உயிரை நீ வெளியாக்குகின்றாய். உயிருள்ளதை நீயே உயிருள்ளவற்றிலிருந்து உயிரற்றதையும் நீயே விலை வெளியாக்குகின்றாய். நீ யாருக்கெல்லாம் நாடுகின்றாயோ அவர்களுக்கு நீ கணக்கிட்டு கொடுக்கின்றாய். ஒத்தருசுக்கும் அன்தஷா பிகைரி ஹிசாப், கணக்கின்றி நீ வழங்கு வழங்குகின்றாய். இப்படிப்பட்ட இறைவா, யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்களது பாவங்களை மன்னித்து உடைய அருட்கொடைகளை எங்களுக்கு வாரி வாரி வழங்குகிறேன் என்று நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் நாடினால் சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அரசாட்சியை கொடுக்கின்றான். நாமும் இன்றைக்கு பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம். மிக சாதாரண நிலையில் இருந்தவர்களெல்லாம் இன்றைக்கு ஆட்சியின் அதிகாரத்திற்கு வந்திருக்கின்றார்கள். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தை எடுத்து படித்து பாருங்கள். சகோதரர்களெல்லாம் அவர்களை அழைத்து சென்று பாழடைந்து கிணற்றுக்குள் வீசுகின்றார்கள். அங்கிருந்து அவர்கள் சிறுவராக வெளி எடுத்துச் செல்லப்பட்டு வீட்டின் வேலையாட்களாக வேலையாளாக மாறி பின்னர் அவர்கள் பல வருடங்கள் சிறையில் வாடிவிட்டு நாட்டினுடைய மந்திரியாகி மன்னராகி ஆட்சியையும் அதிகாரத்தையும் பெறக்கூடிய அளவுக்கு அவர்கள் மாறிவிட்டார்கள். இது எல்லாம் யார் தந்தது? அல்லாஹ் நாடியவர்களை அவன் ஆட்சியை கொடுக்கின்றான். எப்படிப்பட்ட பெரும்பெரும் பதவியில் இருந்தவர்களெல்லாம் அவன் கீழே இறக்கி சாதாரண மனிதர்களைப் போல நடமாட வைக்கின்றான். யாரும் கண்டுகொள்ளாமல் திரும்பி பார்க்கக்கூட ஆள் இல்லாதவர்களாக இன்றைக்கும் பல நாட்டு முன்னாள் பிரதமர்கள் நடந்து போவதை நாம் சோசியல் மீடியாவிலே எடுத்து போடுகின்றார்கள். அல்லாஹ் நாடுபவர்களை அவன் உயர்த்துகின்றான், நாடியவர்களை கண்ணியப்படுத்துகின்றான், அவன் நாடியவர்களை கேவலப்படுத்துகின்றான். யா அல்லாஹ், எங்களையும் கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள் ஒருவனாக நீ ஆக்கிவை, கேவலப்பட்டவர்கள் ஒருவனாக எங்களை ஆக்கிவிடாதே என்று நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்பானவர்களே, சூரா ஆல இம்ரானை எடுத்து ஓதுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொன்னார்கள், உஹது மலையைப் போல பெரியதாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களது கடனை அடைக்க பயன்படுத்தப்படும் ஒரு அழகான பிரார்த்தனையை நான் உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா என்று கேட்டுவிட்டு சூரா ஆல இம்ரானுடைய அந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனங்களை அவர்கள் ஓதி காட்டுகின்றார்கள்.
நான் இப்பொழுது ஓதி தந்து காமித்தேன் அல்லவா, அந்த வசனத்தை அல்லாஹ் ஓதுமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான் என்று சொன்னோம் அல்லவா, அதை பற்றி தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அன்பானவர்களே, அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், சூரா ஆல இம்ரான் இரவின் கடைசி பகுதியில் ஒருவர் ஓதினால் அவர் எப்படிப்பட்ட ஏழையாக இருந்தாலும் பணக்காரராகி விடுவார் என்று. தஹஜ்ஜத் தொழுகையில் ஆல இம்ரான் சூறாவை ஓதிக்கொண்டிருந்தால் நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை அங்கீகரித்து அல்லாஹ் நம்மை மிக பெரும் செல்வந்தனாக மாற்றிவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த உலகத்தில் அதைத்தானே தேடுகின்றோம். உலகத்தை மட்டும் தேடிக்கொண்டிருந்தால் உலகம் கிடைக்கும். அதே நேரத்தில் உலகத்தோடு சேர்த்து மறு உலகத்தையும் தேடினால் மறு உலகமும் நமக்கு அல்லாஹ் தருவான். ஆகையால் தான் அல்லாஹ் சொல்கின்றான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இந்த உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை கொடு, மறு உலகத்திலும் நன்மையை கொடு என்று கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹுடைய மகத்தான பெயர், அவனுடைய இஸ்முல் ஆலம், அவனுடைய அருமையான தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள், அவனிடம் அந்த பெயர்களை வைத்து அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அந்த தொண்ணூற்றி ஒன்பது பெயர்களையும் அல்லாஹனுடைய மகத்தான பெயர்கள், அதை வைத்து அவனிடம் பிரார்த்தனை செய்ய பயன்படுத்தும் போது நிச்சயமாக அவன் பதில் தருவான். இது ஆல இம்ரான், சூரத்துல் பக்கரா மற்றும் சூரத்து தாஹா ஆகிய மூன்று வச மூன்று அத்தியாயங்களில் அல்லாஹுடைய அதிகமான அந்த பெயர் பெயர்களும் பண்புகளும் விவரிக்கப்படுகின்றது. அன்பானவர்களே, உண்மையான குர்ஆனிய பொக்கிஷத்தை அது எங்கிருக்கிறது என்று தேடி கண்டுபிடியுங்கள். அது எங்கேயும் இல்லை, நம்முடைய கையில் இருக்கின்றது, நமது வீட்டில் இருக்கின்றது, நமது பெட்டியில் இருக்கின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார் சொல்கின்றார்கள், ஒரு இரவு அவர்கள் அவருடைய மாமி வீட்டில், மைமுனாவின் வீட்டில் தங்கியிருந்தார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுகின்றார்கள் என்பதை நான் பார்ப்பேன் என்று அவர்கள் தனக்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு தலையணையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் வைத்து அதில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூங்கச் சொல்கின்றார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து சூரா ஆல இம்ரானுடைய வசனங்களை ஓதி தொழுகின்றார்கள். உலக வாழ்க்கையில் நாம் விரைவாக மூழ்குவதற்கு பதிலாக காலையில் எழுந்தவுடன் முதலில் கடைசி பத்து வசனங்களை, இந்த சூரா ஆல இம்ரானுடைய வசனங்களை ஓதுவதன் மூலமாக நாம் ஒரு சுன்னத்தை நாம் உயிர்ப்பிக்க முடியும். அதற்கான நன்மைகளையும் நாம் பெறலாம். இதை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் காலையில் என்று எழுந்து தொழுத பிறகு அல்லது தொழுவதற்கு முன்னால் அல்லது தஹஜ்ஜத் தொழுகையில் நாம் எழுந்ததோடு ஒளி செய்துவிட்டு இந்த சூரா ஆல இம்ரானுடைய கடைசி வசன வசனங்களிலிருந்து நாம் சில வசனங்களை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதனுடைய வசனங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கான ஏராளமான பாடங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் மிகவும் குறிப்பாக நிச்சயமாக வானங்கள் மற்றும் பூமியினுடைய படைப்பிலும் இரவும் பகலும் மாறி மாறி வரக்கூடியதிலும் அறிவுடையவர்களுக்கு அத்தாட்சி இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவரிடம் சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழ வைத்த ஒரே ஒரு வசனம் எதுவென்று கேட்ட பொழுது, நீங்கள் பெருமானாரிடம் கண்ட ஒரு அசாதாரணமான ஒரு விஷயம் என்ன என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய எல்லா விஷயங்களும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் எனது இரவு தூக்கம் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எழுந்து அவர்கள் தொழ துவங்கி விடுவார்கள். அதே நேரத்தில் என்னிடம் அனுமதி கேட்பார்கள். ஐஷாவே, நான் தொழப்போகின்றேன், தொழலாமா என்று கேட்பார்கள். அன்னை ஐஷா நாயகி அவர்கள் பதில் சொல்வார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் எனக்கு அருகில் இருப்பதை நான் விரும்புகின்றேன். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ்வை வணங்குவதையும் நான் விரும்புகின்றேன் என்று சொல்வார்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு வாழ்க்கை, சுப்ஹானல்லாஹ். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து அதிகமாக தண்ணீரை பயன்படுத்தாமல் லேசான முறையில் தண்ணீரை பயன்படுத்தி ஒளி செய்துவிட்டு அவர்கள் தொழ ஆரம்பிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை துவங்கிவிட்டால் பிலால் அவர்கள் விடியற்காலை தொழுகைக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சில சமயங்களில் எழுப்புவதற்கு வருவார்கள். அவர்கள் பார்த்து கேட்பார்கள், நபியே, யா ரசூலல்லாஹ், உங்களது முந்தைய பிந்தைய பாவங்களை மன்னித்து விட்ட நிலையில் உங்களை அழ வைப்பது எது என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், பிலாலே, இந்த இரவில் இந்த வசனம் எனக்கு இறக்கப்பட்ட போது நான் அழுவதை என்னை தடுப்பது எது? எதுவும் என்னை தடுப்பதில்லை. நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைத்ததிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் உண்மையில் இறை விசுவாசிகளுக்கு அது மிகப்பெரிய அத்தாட்சியாக இருக்கின்றது என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். அதை நினைத்து நான் அழுகின்றேன் என்று சொல்வார். மேலும் இந்த அத்தியாயத்தில் நமக்கு ஏராளமான அறிவுரைகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அதிலும் குறிப்பாக நம்ம முஸ்லிம்கள் ஆகி நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். எவ்விஷயத்திலும் நாம் மாறுபடக்கூடாது. அப்படி மாறுபடக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் அதை அல்லாஹ்விடமும் அவனுடைய தூதருடைய பொறுப்பிலும் ஒப்படைத்து விட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நபியுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடாது. நபியை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். எல்லா நிலைகளையும் அவர்கள் சார்ந்து இருக்க வேண்டும். மேலும் அல்லாஹ் சொல்கின்றான் இந்த வசனத்திலே, பொறுமையாளர்களாகவும் உண்மையாளர்களாகவும் அல்லாஹுக்கு கீழ்ப்படியக்கூடியவர்களாகவும் அல்லாஹுடைய வழியில் தாராளமாக செலவழிப்பவர்களாக இருப்பவர்களும் பின்னிரவு நேரங்களில் அல்லாஹ்வை தொழுது பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களையும் அல்லாஹ் விரும்புகின்றான் என்று சொல்வார். நிச்சயமாக இஸ்லாம் மட்டுமே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் மட்டுமே உண்மையான மார்க்கம். இது ஒன்று மட்டுமே என்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம். ஆகவே இந்த இஸ்லாமிய வாழ்க்கை நெறியிலிருந்து பிறந்து மற்ற வேறு எந்த வழியிலும் நீங்கள் பயணம் செய்தால் நிச்சயமாக நீங்கள் தோற்று விடுவீர்கள் என்பதையும் அல்லாஹ் வலியுறுத்துகின்றான். ஏராளமான வசனங்கள், ஒவ்வொரு வசனத்துடைய பொருளையும் அதனுடைய விளக்கங்களையும் கூறிக்கொண்டிருந்தால் மணிக்கணக்கில் பேசலாம். என்றாலும் ஒன்றிரண்டு வசனங்களை மட்டுமே நான் இங்கே உங்களுக்கு குறிப்பிட்டேன். இறை நம்பிக்கையாளர்கள் தங்களை போன்ற நம்பிக்கையாளர்களை விடுத்து நிராகரிப்பதை ஒருபோதும் நேசர்களாக அவர்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டாம் என்பதையும் அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கின்றான். இறை நேசர்களாக நாம் ஆக்கிக்கொள்ளக்கூடிய இறை நம்பிக்கையற்றவர்கள் துரோகம் செய்யக்கூடியவர்களாகவும் முதுகில் குத்தக்கூடியவர்களாகவும் இந்த மார்க்கத்தையும் மக்களையும் சமுதாயத்தையும் பிரிக்கக்கூடியவர்களாகத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் மிக அருமையாக இதில் எச்சரிக்கின்றான். வசனங்களை எடுத்து பாருங்கள். யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உள்ளத்தில் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அத்தனையும் நான் அறிந்து கொள்வேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
நம்மோடு பேசும்பொழுது அழகாக, நல்லவர்களாக, சிறந்தவர்களாக காண்பித்து கொண்டு பின்னால் முதுகில் குத்தக்கூடியவர்களாகவும் பின்னால் சென்று தவறானவைகளில் தவறான விஷயங்களை பரப்பக்கூடியவர்களாகவும் இருப்பவர்கள் எத்தனை பேர்களை பார்க்கின்றோம். அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்பதை மறந்தவர்கள் இவர்கள். இப்படி மறந்துவிட்டு இந்த உலகத்தில் வாழாதீர்கள். உண்மையில் தவறு இருந்தால் முகத்திற்கு நேராக அதை எச்சரிக்கை விடுத்து சொல்லுங்கள். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நீங்கள் வழிபட்டு நடங்கள் என்று அல்லாஹ் வலியுறுத்தி சொல்கின்றான். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அத்தியுல்லாஹ வரசூல ஃபஇன் தவல்லவ் ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். அப்படி நீங்கள் புறக்கணித்து நடந்துவிட்டால் அல்லாஹ் உங்களை விரும்ப மாட்டான். அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. நபியை வழிபட்டு அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப இந்த உலகத்தில் நடந்து நல்லடியார்கள் ஒருவராக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தனை செய்து விடைபெறுகின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.